ராஜா மகாராஜா, ராஜா மகாராஜா, ராஜா மகாராஜா என்னாலும் போட்டி செய்த, ராஜா மகாராஜா என்னாலும் போட்டி செய்த இந்த ஆடு சூழ்ந்த உலகத்தை நீ கரிகிணதா தனிகிணதா தனிகிணதா தண்ணி கிணத்தா சேத்து கிணத்தா குட்டை கிணத்தா கவுரு எடுத்தா சுருக்கு போட்டா செத்து போயிட்டா.
ஏய், யாரா ஜுரு கௌரி எடுத்து ஜுருக்கு போட்டு சாவரத்தே?
சுருக்கு போட்டுவதா
ஏய், என்னடா தாள திருப்பு?
தனி கிணத்தா தண்ணி கிணத்தா சேத்து கிணத்தா குட்டை கிணத்தா கவுரு எடுத்தா சுருக்கு போட்டா செத்து போயிட்டா.
செத்தா சாவட்டுமே.
அதானே செத்தா சாப்பிட்டுமே நம்மளுக்கு நம்ம சூரிய.
ஏய், பக்கத்துல இருக்குது பெங்களூர்.
அப்படியே பக்கத்துல போனா திப்பிலி பாடுறேங்க.
கௌரி எடுத்து ஜுருக்கு போட்டு எப்படா சாவாங்க?
ஐயோ சாமி சாவலிங்க. எங்க ஊர்ல ஒரு புள்ள சாவவே இல்லை.
எப்படா சொல்ற நீ?
ஆம்படியா முண்டாட்டிக்கு சண்டை வந்து திடீர்னு கவுத்து எடுத்துக்கின்னு போய் தண்ணி கிணத்துக்கு ஆகிற தண்ணி தொட்டி மேல ஏறி பக்கத்துல இருக்கிற முருங்கைக்காயில சுருக்கு வச்சு கழுத்துல மாட்டி தொட்டி மேல இருந்து கீழே ஏறி குச்சா பாரு, முருங்கைக்காய் ஒருத்தர் கீழே விழுந்துட்டா.
சண்டை வந்து ஏறி ஏண்டா போட்டு சாகிறதுக்கு முருங்கைக்கிழை தான் வைட்டா ஸ்ட்ராங்கா இருக்குமா?
கோபத்துல முருங்கைக்காய் எது புங்கங்காய் எதுன்னு தெரியல, தெரியாது போட்டு உழுந்தா பாரு, கிடாய் ஒடிச்சிரு கீழே விழுந்துட்டா.
தெரியாதப்ப போட்டுட்டாங்க. சரி, போனால் போகட்டும் வீண் வார்த்தைகள்.
அதான் எழுந்து போங்கம்மா, ஆட்டு கேன்சல்.
வீணான வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஓ நாம பேசுற வார்த்தை போட்டும்.
ஆமா, அப்படி இருக்கின்ற நேரத்திலே காலம் தாமதம்.
நேரத்தில்
அப்படி இருக்கின்ற நேரத்திலே தாங்கள் வரக்கூடிய நேரத்திலே இதில் என்னடா சபை?
ஆமா நேரத்தில் மக்கள் சபை.
மக்கள் சபை, மலர் பூங்கா சபை, தில்லையிலே கூடிய கழக சபைக்கு ஒப்பான சபை இந்த ராஜ்ய சபை.
ஆமா சபை.
அதாவது இமயம் முதல் குமரி வரை தங்கை தாய்நாடு, நல்லவர்களை வரவைக்கும் நன்றியுள்ள நாடு, பாசத்தோடு வரவைக்கும் பண்புள்ள நாடு, காந்தி பிறந்த நாடு, சுதந்திரம் அடைந்த நாடு.
நாடு நாடு.
தென்னிந்திய தமிழகத்தில் எப்படி தெரியுமா?
எப்படி
1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி.
ஆண்டி உங்க பாட்டி வயசு கொஞ்சம்
டேய் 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 டேய், அது சொல்றத ஊன்னு கேட்டுக்கோ.
ஓ ஊம்னு கேட்கணும்.
டேய் ஊன்னு கேக்குறேன்.
ஊம்
ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுபாஷ் சந்திரபோஸ், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு இவர்கள் எல்லாம் ஆங்கிலேயரிடம் போராடி இரவு 12 மணி ஜாமத்திலே தென்னிந்திய தமிழகத்திலே சுதந்திரத்தை வாங்கினார்கள்.
தேதி.
அன்று தினத்திலே மகாத்மா காந்தியால் உருவப்பட்ட மாபெரும் மக்கள் சபை.
அவங்க ஆமா, இது மக்கள் சபை.
இந்த மக்கள் சபை மலர் பூங்கா சபையாகப்பட்டது. தில்லையிலே கூடிய கழக சபைக்கு ஒப்பான சபை.
சபை.
இந்த சபை எதற்காக கூடியிருக்கிறது?
ஆமா, இங்க பத்ரகாளி அம்மனுக்காக தேர் திருவிழா செய்து அம்மனுக்கு பாலால் அபிஷேகம் செய்து அம்மனுடைய அருளை பெற வேண்டுமே என்று சொல்லி ஒரு இரவு கண் வெளிச்சம் கொடுத்து இங்க வந்தால் அம்மனுடைய அருளை பெறலாம் அப்படின்னு கூட்டம் கூடி நிக்குது.
செய்து அப்படியா? இஷ்டம் போல் எங்கும் இங்கிட்ட மாறி எல்லா உயிருக்கு விதானிய தாயி, களைய வளப்பவள் கஞ்சி காமாட்சி, கஷ்டத்தை தீர்ப்பவள் மதுரை மீனாட்சி, காளியும் அவளே, மாரியும் அவளே, மதுரை மீனாட்சியும் அவளே, காஞ்சி காமாட்சியும் அவளே, காசி விசாலாட்சியும் அவளே.
ஆமா ஆமா, காஞ்சி போனாலும் காமாட்சி தான், தீஞ்சு போனாலும் மீனாட்சி தான்.
காஞ்சி போனாலுமா
காஞ்சியில வாழக்கூடிய காமாட்சி.
ஆக்கிர கக்கா கிரிஜா.
அப்படி 4448 அவதாரம் கொண்ட இந்த அம்மனுடைய அருளை பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி அமர்ந்திருக்கின்ற சபை முன்பதாக நான் வந்தேனே, ஒரு ஆண்மகனாக தோற்றமளித்து வந்தேனே, நான் யார்?
கொண்ட வேண்டாம் சொல்லி ஆக
ஒரு நாட்டுக்கு ராஜாவா?
வந்ததும் வந்தது வந்து இந்த பாட்டிக்கு ஒரு குச்சேசி வாங்கி கொடுக்க கூடாது? அவன் சப்பின்னு உக்காந்து இருந்துப்பான்.
அப்ப நாங்க இங்க இருக்கிறவங்க ஆயாமாருக்கெல்லாம் குச்சைஸ் வாங்கி கொடுக்கிறவன் நானு. நான் அதுக்கு வந்திருக்கேன், அதுக்கான வந்திருக்கேன், அதுக்காக வந்திருக்கேன்.
எப்படி அல்ல அவன் சூத்துன்னு நினைச்சு என் சூத்து அடிச்சுட்டான்.
ஏடா
ஐயோ ஐயோ
சரி, இவ்வளவு அடி வாங்குறிய, எப்படி உனக்கு மட்டும் தாங்குது?
தம்பி, நான் சாதாரணமான ஆளுன்னு நினைச்சுக்காத.
ஆ யா
நார்த்தம்பட்டியில ஒரு பாண்டில் மணல்,
ஆ ஒரு பாண்டு மண்ணில் ஆ
தின்னாலியில போயிட்டு ஒரு பாண்டில் ஜல்லி, அப்படியே நேரா எடுத்துக்கினா தமிழப்பட்டியில போய் ஒரு பாண்டில் சிமெண்ட், இதெல்லாம் வாங்கி எடுத்துக்கின்னு நல்லம்பள்ளி பஸ் ஸ்டாண்ட்ல போனேன்.
ஆ சிமெண்ட்டு ஆ ஆ
புதுசா ஒருத்தன் கான்ட்ராக்ட் போட்டு கம்பி கட்டினவன் கட் பண்ணி போட்டுருந்தான்.
ஆ ஓஹோ, பில்டிங் கான்ட்ராக்ட்.
எல்லாத்தையும் எடுத்து ஒரு மேஸ்திரி வச்சு இடுப்பை சுத்தி கம்பி கட்டி சூத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டேன்.
ஆ ஆ ஏடா சரி, கான்ட்ராக்ட் போட்டது என்னமோ போட்டா ரைட்டு தான். ஏன் அடிக்கும் போது ஒரு கம்பி மட்டும் எழுந்து நிற்குது?
அது என்னத்துக்கு அந்த கம்பி நீடிச்சு தெரியுமா?
ஏன்?
தண்ணி ஊத்திக்கினா சட்டிக்காய போடுறது.
உன்னுடைய டீலிங் முடிஞ்சிச்சா? அப்படி இருக்கின்ற நேரத்திலே இந்த சபை முன்பதாக ஒரு ஆண்மகனாக தோற்றமளித்து வந்தேனே, நான் யார்?
நேரத்துல ஆக வந்தானே யார்?
ஒரு நாட்டுக்கு ராஜாவா என்று அறிந்தாயா, தெரிந்தாயா, புரிந்தாயா?
ராஜா. ஓ, என் அருகாமையிலே வந்து இத்தனை வார்த்தைகளை பேசுகிறாய். நான் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? நான் நாட்டு அரசனா, இல்ல நாட்டு மன்னனா, இல்ல தேவனா? யாருன்னு உனக்கு தெரியுன்றீங்க.
ஆமா.
அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்க வாயால சொன்னீங்களா தான் மற்றவங்களுக்கு புரியும்.
அப்படியா? நான் சொல்றேன். அந்த சத்தியலோக தன்னையாலம், அந்த சத்தியலோக தன்னையாலம் நான் ஐமுக பிரம்மன் வந்தேன். அந்த சத்தியலோகம் தன்னையாலோ தன்னையால் நான் ஐமுகம் பிரம்மதேவன் வந்தேன். ராஜராஜனானே ராஜ மகாராஜனானே ராஜராஜனானே ராஜ மகாராஜனானே.
ராஜராஜனானே
நான் தான் யார் தெரியுமா?
நீங்க தான் யாருன்னு சொல்லுங்க.
மும்மூர்த்தி தேவர்கள் 3 பேர்கள்.
ஆமா, 3 பேர் இருக்கிறாங்க.
யார் யாரு?
பிரம்மா, விஷ்ணு, சிவன்.
அப்படி 3 பேர்களாய் இருந்தாலும் 3 பேர்களிலே முதல் தெய்வம் யார் தெரியுமா?
இருந்தாலும் ஆமா யாரு?
நான் தான். நான் தான் ஐமுகம் படைத்த பிரம்மதேவன்.
நீதான். ஏ தம்பி, நல்லா சம்மர் சீசன் பார்த்து வந்திருக்கிறான்டா.
ஓய் ஏன்
ஐசிவிக்கு வந்திருக்கிறான்.
டேய் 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 டேய்
ஐந்து முகம் படைத்த பிரம்மதேவன்.
ஓ, 5 மூஞ்சோ.
ஏய், ஐந்து முகம்.
ஓ, 5 மூஞ்சோ.
ஆமா, 5.
5 பாத்துக்கிறப்பா.
பாத்துக்கோ.
அப்பயே ESLCC படிச்சுட்டு வர்றதுக்கு
அப்படி ஐந்து முகம் படைத்த பிரம்மதேவனாக இருந்தாரா என் தந்தையார் யார் தெரியுமா?
இருந்தாலும் யாரா உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க அப்பா, அப்பா அம்மா.
ஏய், இந்த உலகத்தை படைத்தால் உமா சக்தி.
ஆமா, உமா சக்தி.
இந்த உமா சக்தியாகப்பட்டவள் அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயமும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய பூமாதேவியை படைத்தார்.
ஆமா ஆமா.
படைத்த உடனே மும்மூர்த்தி தேவர்களை படைத்தார்.
படைத்தால்
படைத்த உடனே அதாவது ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய எம்பெருமானை படைக்கின்ற நேரத்திலே தகாத முறையில் தங்கா என்று அழைத்த உடனே இந்த உமா பார்வதிக்கு கோபம் ஏற்பட்டு அந்த பகவானை என்ன செய்தார் தெரியுமா?
நேரத்திலே ஏற்பட்டு
காலை பிடித்து கரகர கர என்று சுழட்டி எரிந்தார்.
சுழட்டி ஓ
அப்படி எரிகின்ற நேரத்திலே 7 கடலுக்கு அந்தப்புறமாகப்பட்டு திருப்பாற்கடல்.
ஆமா.
அந்த திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீதில் போய் சயனித்துக் கொண்டார் எம்பெருமான் நாராயணமூர்த்தி.
ஓஹோ, நாராயணமூர்த்தி.
ஆமா, அப்படி சயனித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த உலகத்தை எப்படி என்னுடைய தங்கை என்று சொல்லக்கூடிய உமாசக்தி படைக்கின்றார் அப்படி என்று சிந்தனையோடு இருக்கின்ற நேரத்திலே அவருடைய தொப்பிலே ஐந்திலை என்று சொல்லக்கூடிய தாமரை தோன்றியது.
சரி. நேரத்திலே ஆமா ஆமா. ஓ, தாமரை தண்டானது வளர்ந்து வருகிறது.
ஆமா, அப்படி வருகின்ற நேரத்திலே 5 முகத்தோடு ஒரு குழந்தை பிறந்தது.
நேரத்திலே அந்த தாமரை தண்டிலே யாரு?
ஆமா, அது யார் தெரியுமா? நான் தான்.
ஐயோ நோயாளா.
5 முகத்தோடு 4 வேதத்தோடு நான் பிறந்தேன்.
ஆஹா.
அப்படி பிறந்து அந்த உலகத்திலே எறும்பு முதல் யானை வரை.
பிறந்து
ஓடப்பட்டது 9000, அதாவது பறக்கப்பட்டது பல்லாயிரம்.
ஆமா.
இப்படி சொல்லக்கூடியது உலகத்திலே எத்தனையோ ஜீவஜாதிகள் அப்படி இருக்கின்றது.
ஓஹோ
அந்த ஜீவஜாதி எல்லாம் படைக்கக்கூடிய தொழில் யாருக்கு தெரியுமா?
தொழில் உங்களுக்கு
மும்மூர்த்தி தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, தேவர்கள் மூவர்கள் அனைவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த படைக்கக்கூடிய தொழிலை யாருக்கு தந்தார்கள்?
சேர்ந்து சேர்ந்து யாருக்கு?
எனக்கு.
ஓஹோ, அவ்வளவு கொடுத்துருக்கிறாங்க.
அப்படி தருகின்ற நேரத்திலே இன்று தினத்திலே சத்தியலோகத்தில் அரசாட்சியில் இருக்கின்ற போது ஒரு காரணம் கேட்கலாமா?
நேரத்தில் போது என்ன காரணம்? கேளுங்க.
வா சொல்றேன். அந்த மாதம் 3 மலைகள் செய்து மாநிலம் செழித்ததா? மாதம் 3 மலைகள் பெய்து மாநிலம் செழித்ததா? மாநிலம் செழித்ததா? மாநிலம் செழித்ததா? சொல் சொல் மந்திரி சேவை புரிஞ்சிட, சொல் மந்திரி சேவை புரிஞ்சிட, சொல் சொல் மந்திரி சேவை புரிஞ்சிட. மந்திரி,
குர்பானி காம் கர்த்தா ஹை.
இந்த சத்தியலோகத்திலே நான் அரசாட்சி அரசு செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே
சத்தியலோகத்திலே அமர்ந்து ஆட்சி செய்கிற போது
இந்த உலகத்திலே மாதத்திற்கு